லைவ் வருவதில்லை சகோதரி. அப்படிங்களா அண்ணா? வாங்கண்ணா வாங்கண்ணா. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்து சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா. நானும் சும்மாதேன்னு சொன்னேன் அக்கா அப்படிங்கிறாங்க எனது அருமை தம்பி கிருஷ்ணகுமார் தம்பி. பழனி ஆ சாப்பிடாம போறீங்களே, இருங்க தம்பி, இருங்க அண்ணா. பழனி முருகன், பழனி முருகா இருங்க, சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. சூப்பர். நான் நான் கூட இது பண்ணிட்டேன். இருங்க அண்ணா, சாப்பிட்டு போகலாம். குமார் அண்ணா இருங்க, சாப்பிட்டு போகலாம். எனக்கு ஃபோன் பார்க்காவிட்டால் தான் கண்ணு வலிக்கும் அப்படிங்கிறாங்க எனது தம்பி. ராஜபாளையத்திலிருந்து சொல்றாங்க குமார் தம்பி. சாப்பாடு எல்லாம் கிடையாது, எங்க அம்மாவுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள். கொடுப்போம்மா, நம்ம வந்து எல்லாருக்கும் பசியார உணவளிப்போம், அது நம்மளுக்கு நல்லது தானே. இப்பதான் குக்கர் சவுண்டு வர போகுது. பாய் குமார் அண்ணா அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள். முருகா இருங்க முருகா, உங்க சாப்பாட்டையும் என்னால் சேர்த்து சாப்பிட முடியாது முருகா அப்படிங்கிறாங்க. நீங்க கிருஷ்ணகுமார் தம்பி, நீங்க சாப்பிட்டாச்சா? சாப்பாடு கொண்டு வந்திருக்கீங்களா? வாங்க, இந்த குக்கரை போய் திறக்க போறேன். பாசித்தை காணவில்லை. நான் இன்னொரு தம்பி, சமையல் முடிந்து விட்டது. முடிந்து விட்டதான்னு கேக்குறீங்களா? இப்பதான் உசு உசுங்குது. அதான் அவ்வளோ பெரிய கண்ணாடி போட்டு இருக்கீங்களே, அப்புறம் எப்படி கண்ணு வலிக்குது வலிக்கும் அப்படிங்கிறாங்க. எனக்கு வலிக்கலப்பா அண்ணா, மோகன் அண்ணா, எனக்கு வலிக்கல. சுதா செல்லம் அக்கா விரிஞ்சி ஆயிடுச்சா? ஆயிடுச்சம்மா, இதோ இப்போ போய் திறப்போம். திறங்க அக்கா, பசிக்குது.
இதோ திறந்துடுறேன், திறந்து விடுகிறேன், சாப்பிடுவோம் பசிக்குது அப்படிங்கிறாங்க எனது அருமை தம்பி கிருஷ்ணகுமார் தம்பி சொல்றாங்க. கிருஷ்ணகும் ஜிஜி மோகன் அண்ணா சொல்றாங்க. கிருஷ்ணகுமார் இனிய நற்பகல் வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி அப்படிங்கிறாங்க. கிருஷ்ணகுமார் தம்பிகிட்ட சொல்றாங்க ஜிஜி மோகன் அண்ணா. செம்பருத்தி இனிய நற்பகல் வணக்கம்மா அப்படிங்கிறாங்க எனது ஜிஜி மோகன் அண்ணா சொல்றாங்க. வணக்கம் ஜிஜி மோகன் ஐயா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சுதா செல்லம். செம்பருத்தி ஜோதி ஓடுங்க ஓடுங்க, உங்களுக்கெல்லாம் சாப்பாடு கிடையாது. எனது அருமை சிஸ்டருக்கு சாப்பாடு எப்பொழுதும் உண்டு, கதவு திறந்து கொண்டே திறக்கப்படும். எனது அருமை மகளுக்கும் உண்டு. நம் லைவில் உள்ள அனைவரும் வந்து எல்லோரும் சாப்பிட வாங்க, எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். எனக்கு ரொம்ப ஆசை எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்து நம்ம எல்லாரும் சந்தோஷமா ஹாப்பியா சாப்பிடணும்னு எனக்கு ஆசை. ஜோதி இனிய நற்பகல் வணக்கம் ஜிஜி மோகன் கோயில்பட்டி அப்படிங்கிறாங்க எனது ஜிஜி மோகன் அண்ணா. சோறு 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 சாமி சோறு சோறு, இது சூப்பரா இருக்கு இந்த வசனம். சோறு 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 சாமி சோறு போடு சாமி அப்படிங்கிறாங்க. சோறு போடுது சாமி அப்படிங்கிறாங்க. நம்ம கோவை சரளா கூட சொல்லக்கூடாத பேரை. வணக்கம் ஜிஜி மோகன் அண்ணா, நான் ராஜபாளையம் பக்கம்தான், என் கடைக்கு வாங்க அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம கிருஷ்ணகுமார் தம்பி கூப்பிடுறாங்க. எல்லோருக்கும் கொடுத்தால் எனக்கு பத்தாதே அக்கா. பத்தும். ஒரு ஒரு கதை ஒன்று சொல்கிறேன், அதை கொஞ்சம்.